சமீபத்தில் பிரதமர் மோடி தமிழகம் வந்த நிலையில் அவர் வருகை குறித்து தமிழக மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என T N news twenty four கருத்து கேட்டது. அதில் சாமானியர் ஒருவர் மனதில் பட்டதை வெளிப்படையாக சொல்லி எந்த தயக்கமும் இல்லாமல் கூறியது பெரும் ஆச்சரியத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் மீண்டும் ஆட்சியை பிடிக்கலாம் என நினைத்த ஸ்டாலின் கனவில் இடியை இறக்கி இருக்கிறது. நான் மோடியை வரவேற்கிறேன். உலகில் உள்ள எந்த நாடாவது மோடியை கோ பேக் என சொல்கிறதா? நாட்டு மக்கள் செய்த நல்லது, சரியான நேரத்தில் சரியான மனிதர் வந்து அந்த சீட்டில் அமர்ந்திருக்கிறார் என கூறிய அவர் இறுதியாக ஒன்றை கூறினார். நாங்க தமிழக மக்கள் செய்த பாவம் இங்க ஒருவர் இருக்கிறார் என தெரிவித்தார். ஒரு கட்சி ஆட்சியை இழக்கப் போகிறது என்பதை இரண்டு விஷயத்தை வைத்து அறிந்து கொள்ளலாம். ஒன்று, சாமானியர்கள் வெளிப்படையாக வந்து தங்கள் கருத்தை பதிவு செய்வது. இரண்டாவது, அரசு அதிகாரிகள் அரசிற்கு எதிராக கருத்து தெரிவிப்பது. இவை இரண்டுமே தற்போது அதிகரித்து வருவதால் திமுகவின் ஆட்சியின் எதிர்காலம் என்ன என்பதை வெளிப்படையாக இந்த சம்பவம் உணர்த்தி இருக்கிறது.
ஆமா, welcome Modi, அவ்வளவுதான். ஹலோ பிரதர், welcome Modi நான் சொல்லல, இந்தியா சொல்லல, வேர்ல்டுல இருக்கிற hundred and forty country welcome Modi. ஏதாவது ஒரு கண்ட்ரி கோ பேக் மோடின்னு சொல்லுதான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு வார்த்தை. நீங்க எவ்வளவு பேர் கேட்டிருப்பீங்கல்ல, யாரோ சொல்றாங்களான்னு பாருங்க. எந்த நாட்டு பிரதமர்னு சொல்ல மாட்டான், புரியுதா? ஏன்னா இவன் இரும்பு மனுஷன். This is the time, புரியுதா? நம்ம செஞ்ச ஒரு லக்கு கரெக்டான நேரத்துல கரெக்டான ஆளு கரெக்டான சீட்ல உட்காந்துக்கிறான், அவ்வளவுதான். அதே மாதிரி நாங்க செஞ்ச பாவம், tamilnadu செஞ்ச பாவம், wrong person in good seat, அவ்வளவுதான். வேற என்ன? இது சிம்பிள். இதே அதுதான் நான் பார்த்தேன்னா அதை காட்டுறீங்களான்னு பார்த்தேன். Thank you. ஆமா, welcome Modi, அவ்வளவுதான். ஹலோ பிரதர், welcome Modi நான் சொல்லல, இந்தியா சொல்லல, வேர்ல்டுல இருக்கிற hundred and forty country welcome Modi. ஏதாவது ஒரு கண்ட்ரி கோ பேக் மோடின்னு சொல்லுதான்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு வார்த்தை. நீங்க எவ்வளவு பேர் கேட்டிருப்பீங்கல்ல, யாரோ சொல்றாங்களான்னு பாருங்க. எந்த நாட்டு பிரதமர்னு சொல்ல மாட்டான், புரியுதா? ஏன்னா இவன் இரும்பு மனுஷன். This is the time, புரியுதா? நம்ம செஞ்ச ஒரு லக்கு கரெக்டான நேரத்துல கரெக்டான ஆளு கரெக்டான சீட்ல உட்காந்துக்கிறான், அவ்வளவுதான். அதே மாதிரி நாங்க செஞ்ச பாவம், tamilnadu செஞ்ச பாவம், wrong person in good seat, அவ்வளவுதான். வேற என்ன? இது சிம்பிள். இதே அதுதான் நான் பார்த்தேன்னா அதை காட்டுறீங்களான்னு பார்த்தேன். Thank you.